ஜென்ம ஜென்ம பந்தம் என்று, ஜென்ம ஜென்ம பந்தம் என்று குருவே சொன்னது, சர்க்குருவே சொன்னது. தேடி வந்தது திருவடி தந்தது, என்னை தேடி வந்தது திருவடி தந்தது, குருவே நேரில் வந்தது, குருவே சொன்னது. உதித்த சூரியனை கண்டு மலரும் தாமரை போல் குருவின் அருளை கண்டு மலரும் மயங்கும் ஆன்மா. உதித்த சூரியனை கண்டு மலரும் தாமரை போல் குருவின் அருளை கண்டு மலரும் மயங்கும் ஆன்மா. குருவே சொன்னது, சர்க்குருவே சொன்னது, ஜென்ம ஜென்ம பந்தம் என்று குருவே சொன்னது. யாத்திரை காலத்தில், புனித யாத்திரை காலத்தில் வாக்கும் சொன்னது, கைப்பிடித்தே வாக்கு சொன்னது. கடமை உள்ளது பொறுப்பும் உள்ளது, காத்திருப்பேன் என்று சொன்னது, நான் காத்திருப்பேன் என்று சொன்னது. குருவே சொன்னது, சர்க்குருவே சொன்னது. காலங்கள் நேரங்கள் ஆண்டுகள் பலவும் கடந்தே போகுமோ, ஆண்டுகள் பலவும் கடந்தே போகுமே, கனவு கண்டது கேள்விக்குறியாகுமே, கனவில் சொன்னது கேள்விக்குறியாகுமே. காலமும் நேரமும் சீக்கிரம் மாறணும், உந்தன் கருணை எங்களுக்கு மழையாய் பொழியணும். குருவே சொன்னது, கதை கதையாய் சொன்னது, விடுகதையாய் வந்து சொன்னது, கதை கதையாய் சொன்னது, விடுகதையாய் சொன்னது, விடையே நான் என்று சொன்னது. கதை கதையாய் சொன்னது, விடுகதையாய் சொன்னது, முடிவில் குரு நின்றது, என் வாழ்க்கை குருவே வந்து நின்றது. குருவே சொன்னது, சர்க்குருவே சொன்னது. அப்படி.